இந்த குழந்தைகளுக்குத்தான் தற்பொழுது உதவிகள் வழங்க இருக்கின்றோம்.
இறைவனால் படைக்கப்பட்டு இறைவனால் வளர்க்கப்பட்டு இருக்கிற குழந்தைகள்.
இப்போ ஆட்டிசம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை பத்தி நாங்கள் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கோம். அது ஃபுல்லாவே அலோபதி மெடிசன்ல வந்துடும். ஆனா இந்த பூவை வச்சு மருத்துவம் பண்ண முடியும்னு ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு சொன்னது இவங்க தான்.
சாரதா மேடம் அவங்க பையன் தீபக், அந்த குழந்தைக்கு காது கேட்கும் கருவியை.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேக்குமா?
சத்தமா பேசினா கேட்கும்.
இப்போ எப்படி கேக்குது உங்களுக்கு?
இப்போ பொறுமையா பேசினாலும் கேட்கும்.
அழாதீங்க, அழாதீங்க.
தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜியோட யார் வந்தாலும் இந்த போட்டோவை தாண்டி உள்ள வர மாட்டாங்க. இதுக்கெல்லாம் பயங்கரமான டெஸ்டிமோனி இருக்கு.
ராணின்னா அழகா இருப்பாங்க அவங்க. அந்த அந்த காலத்துல குளியல் அறையில அவங்களோட இதுல பாத்தீங்கன்னா மலர்களை தூவி வச்சு அதுல குளிச்சிருக்காங்க. 30 வயதிற்கு மேற்பட்டு திருமணம் செய்து கொள்பவர்கள் இதுல டவுன் சிண்ட்ரோம் குழந்தைகள் பிறப்பதற்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. எந்த ஒரு டாக்டருமே அவருக்கு ஆபரேஷன் பண்ணிக்க முடியாதுங்க.
நம்மளால முடிந்த சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம்.
இப்ப டாக்டர் நித்யானந்தம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களின் ஆலோசனையும் நாம் கேட்டு அறிந்து கொள்ளலாம் ரத்தின சுருக்கமாக.
அனைவருக்கும் வணக்கம். Pharambara Ppokkisham மலர் மருத்துவத்திற்கு வருகை தந்திருக்கும் மக்களுக்கும், இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் திருமதி மஞ்சுளா அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் டாக்டர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களுக்கும், இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும், மாணவர்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மலர் மருத்துவம் அப்படின்னு சொன்னோன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இது தெரியல. ஆனால் ஆதி காலத்திலேயே மலர்ல மருத்துவம் இருக்கு அப்படின்றத நம்மளோட முன்னோர்கள் தெரிவிச்சுட்டு போயிருக்காங்க. எப்படி தெரிவிச்சாங்கன்னா, அந்த காலத்துல ராணின்னா அழகா இருப்பாங்க அவங்க. அந்த அந்த காலத்துல குளியல் அறையில அவங்களோட இதுல பாத்தீங்கன்னா மலர்களை தூவி வச்சு அதுல குளிச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியல. ஆனா அதோட வேல்யூ வந்து இப்போ இந்த மேடம் வந்து இதை வெளிப்படையா எல்லாருக்கும் கொண்டு வராங்க. இதுல எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த மலர் மருத்துவத்தில் இவ்வளோ ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்றத நான் இங்க வந்து பார்த்துக்கிட்டேன். நிறைய பேர் வந்து மேடையில பேசினாங்க, நிறைய பேரை பார்த்தேன். ஆனா இதுல இந்த அளவுக்கு ஒரு ரெக்கவரி கிடைக்குது அப்படின்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இதுல வந்து பாத்தீங்கன்னா டவுன் சிண்ட்ரோம்ஸ் குழந்தைங்களை பார்த்தோம். ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஒரு 2 மினிட்ஸ் அந்த டவுன் சிண்ட்ரோம்ஸை பத்தி பேசுறேன். டாக்டர் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தாரு. இந்த டவுன் சிண்ட்ரோம்ஸ் குழந்தைங்க சில்ட்ரன்ஸ் எப்படி வந்து பிறக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான காரணம் ஏஜ் மேரேஜ். அதாவது 30 வயதிற்கு மேற்பட்டு திருமணம் செய்து கொள்பவர்கள் இதுல டவுன் சிண்ட்ரோம் குழந்தைகள் பிறப்பதற்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரிலேட்டிவ் நெருங்கிய சொந்தத்துல திருமணம் செய்யறவங்க திருமணம் செய்து ஏஜ்டு மேரேஜ் அது மாதிரி பிரெக்னன்சி ஆகுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கும் அந்த டவுன் சிண்ட்ரோம்ஸ் குழந்தைகள் பிறப்பதற்கு சான்சஸ் தான் இருக்கு. 3000 குழந்தைகளை ஒரு குழந்தை டவுன் சிண்ட்ரோம் குழந்தையா பிறக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ டவுன் சிண்ட்ரோம் குழந்தைங்க பிறந்துட்ட பிறகு எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்றது, அந்த குழந்தைங்க டவுன் சிண்ட்ரோம் குழந்தைங்க தானா அப்படின்றத நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பிசிக்கல் அப்பியரன்ஸ் இருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு. கழுத்துக்குள்ள சின்னதா இருக்கலாம், கண்ணு மேல் பார்வையை நோக்கி இருக்கலாம், அவங்களோட பேச தெரியாது, அவங்களோட காதுகளுக்கு வந்து கேட்க தெரியும், ஆனா திருப்பி அதை ரிப்ளை பண்ண தெரியாது, அவங்களோட பிசிக்கலா ஓரளவுக்கு கொஞ்சம் கடினமா இருப்பாங்க, ஃபேஸ் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு சின்ன வயசுலயே 6 வயசுக்கு உட்பட்டே அவங்களுக்கு சிறந்த மருத்துவம், உங்க மலர் மருத்துவமும் சரி, அலோபதி மெடிசன்ஸும் சரி, ஏதோ நம்ம கொடுத்தோம் அப்படின்னா வேர்ல்டுலயே எல்லா விதமான நோய்க்கும் மருந்து இருக்கு. இன்னும் டவுன் சிண்ட்ரம்ஸ்க்கு பெர்மனண்டா ட்ரீட்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. பெர்மனண்டா ட்ரீட்மெண்ட் இன்னும் வரல. ஸோ மேபி ஃபியூச்சர்ல வரத்துக்கு சான்சஸ் இருக்குமா என்னன்னு தெரியல. பட் இதை கண்ட்ரோல் பண்ணலாம். எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அதிகமான மன அழுத்தம் இருக்குங்க, டிப்ரெஷன்ஸ். அந்த மன அழுத்தத்தை எப்படி குறைக்கிறது, அந்த குழந்தைங்களை மன அழுத்தத்துல இருந்து எப்படி வெளியே எடுத்துட்டு வர்றது, அக்ரெசிவ்னஸ், கோவம் அதிகமாக வரும், அந்த கோவத்துல இருந்து அவங்கள எப்படி வெளியே எடுத்துட்டு வர்றது, அவங்களுக்கு என்ன மாதிரியான தெரப்பி கொடுக்கறது, அவங்கள எப்படி நம்ம பாத்துக்கிறது. சப்போஸ் இது பிரெக்னன்சிலேயே நமக்கு தெரியணும் அப்படின்னா 2-3 டெஸ்ட் இருக்குங்க. அந்த டெஸ்ட்லயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். டவுன் சிண்ட்ரோம்ஸ் ஒரு 12 வாரத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணலாம், நம்ம ஒரு ஆம்னியோசிந்தசிஸ்னு ஒரு டெஸ்ட் ஒன்று இருக்கு. 16 to 16 வாரத்திலேயே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கருவிலேயே அந்த குழந்தை டவுன் சிண்ட்ரோம் குழந்தையாக பிறக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்றத உங்களை கைனகாலஜிஸ்ட் தெரிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட்டோ இல்லை வேற என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணிக்கலாம். இந்த குழந்தைங்களை எப்படி ரெக்கவரி பண்ண முடியும், எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா 2-3, நான் ஒரு சைக்காட்ரிக் ஹோம் வச்சிருக்கேன். என்கிட்டயே ஒரு 3 குழந்தைங்க இருக்காங்க, அடல்ட். அவங்க வந்து ஒரு 20 ஏஜ்ல இருந்து இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த நம்மளால 1 மணி நேரம் செய்ய முடியும், ஒரே விஷயத்த 2 மணி நேரம் செய்ய முடியும். ஆனா இந்த குழந்தைங்க ஒரே விஷயத்த 10 மணி நேரம் கூட செய்வாங்க. அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி நம்ம அவங்கள கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி மலர் பொக்கிஷம் மூலியமாகவோ, எனக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, இங்க இவ்வளோ பேர் இருக்காங்களே, இவ்வளோ பேர் இதுல இருந்து ரெக்கவரி ஆயிருக்காங்க, இவ்வளோ பேர் இந்த மலர் மருத்துவத்து மூலியமா வெளியே வந்திருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்ககிட்ட என்கிட்ட இருந்து வந்து சொல்லும் போது, இல்லை சார் நாங்கள் இங்கேருந்து பண்ணிட்டு இருக்கோம், ஒரு சிம்பிளாக தான் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ஃபாரின் கண்ட்ரிஸு, லண்டன்ல இருந்து இவ்வளோ பேர் இதில் பார்த்துருக்கோம்னா அப்போ ஏதோ ஒன்று இருக்கு, இல்லாமல் கிடையாது. எதுவும் இல்லாமல் இவ்வளோ பேர் வரமாட்டாங்க, எதுவும் இல்லாமல் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இவ்வளோ பேர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, எதுவும் ரெக்கவரி கிடைக்காம யாரும் இந்த ப்ரோக்ராமை இந்த ட்ரீட்மெண்ட்டை முழுசாக பண்ண முடியாது.
அப்போ சம்திங் இல்லை, ஏதோ ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்றத தான் நம்ம இந்த ப்ரோக்ராம் மூலயமா எடுத்து சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு வருடமும் இந்த மாதிரி இவங்க ஒவ்வொரு விதமான எல்லா விதமான ட்ரீட்மெண்ட். நான் கூட என்கிட்ட சொன்னாங்க, இல்லைங்க மன அமைதிக்கு மட்டும் தான் நாங்கள் கொடுக்குறோம், அந்த மலரில் வரக்கூடிய வாசனைகள் மூலயமா மன அமைதியை கொடுக்குறோம். நீங்க என்ன கவுன்சிலிங் கொடுக்குறீங்க, நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் கொடுக்குறோம். ஆனால் நாங்கள் கொடுக்குற விஷயத்துல எந்த விதமான இதுவும் இல்லை, கிளியர் ஆகுறாங்க, பேஷண்ட்ஸ் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் சரி, அப்போ நான் மனசில் நினச்சிக்கிட்டேன், சரி பரவாயில்ல போல இருக்கு, இவங்க ஏதோ பண்றாங்க. ஆனா நான் நம்பலைங்க, உண்மையா சொல்லணும். நம்ம வந்து எதையும் பார்க்காம நம்ம எதையும் சொல்லக்கூடாது இல்லை. ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு ஹோம் வச்சிருக்கோம், நம்ம ஒரு சைக்காட்ரிஸ்ட், இத்தனை பேஷண்ட்டை ஹேண்டில் பண்றோம், பார்க்கணும். சரி பரவாயில்லைங்க, அவங்களே கேளுங்க என்ன சொன்ன. இல்லைங்க முடிஞ்சா வரேன், எனக்கு ஒரு டைம் இருந்தா வரேங்க அப்படின்னு. ஆனா உண்மையாவே அதுக்கப்புறமா அவங்க அந்த நெட்ல பார்த்தேன், அவங்களோட வெப்சைட்ல போய் பார்த்தேன், அப்பயும் நான் நம்பலை. அதுக்கப்புறம் சில விஷயங்களை பார்த்து பூர்வீகத்துல நம்மளதே இருக்குங்க அரோமா ட்ரீட்மெண்ட்டுன்னு அப்படி ஒன்று இருக்கு. அரோமா ட்ரீட்மெண்ட் தெரப்பி அப்படின்னா என்னன்னா வாசனை மூலமாக நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்போ அதே மாதிரி தான் இவங்களும் பண்றாங்களான்னு பார்த்தேன். உண்மையாவே இந்த மலர் மருத்துவம் அப்படின்ற ஒரு விஷயம், பரம்பரை பொக்கிஷம் அப்படின்ற விஷயம் நல்லபடியா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க செய்யக்கூடிய செயல்கள் இந்த சமுதாயத்துக்கு, இப்போதைய சமுதாயத்துக்கு கண்டிப்பா தேவை. ஏன்னா மன அமைதி எங்கேயுமே கிடைக்கல. இன்னைக்கு பிரச்சனையே என்னன்னா, நம்ம சார் சொன்ன மாதிரி ஒரு நோய் வர்றதுக்கு முக்கியமான காரணமே அவங்களோட stress, மன அழுத்தம் தான். ஸோ உலக சுகாதார மையம் அறிவிச்சிருக்கு, மன அழுத்தத்திலேருந்து வெளியே வரவங்க நோயிலேருந்து சீக்கிரம் வெளியே வந்துடலாம் அப்படின்னு. நமக்கு வரும்போதே பயம்தான் முதல்ல வந்துடுது. பாம்பு கடிச்சவனோட பாம்பு கடிச்சு பயத்துல செத்தவன் தான் அதிகம். அந்த மாதிரி நோய் வந்தவன நோய் வரப்போகுதுன்னு பயத்துல போயிட்டு இருக்கவன் தான் அதிகமா இருக்கான். அவங்க stress அதிகமாயிடுறாங்க, மன அழுத்தம். இந்த நோய் வந்தா இப்படி ஆயிடுமா, இந்த நோய் வந்தா இன்னும் விழிப்புணர்வு வரல, எந்த நோய்க்கு என்ன மருந்து இருக்கு, இந்த மருந்து சாப்பிட்டா சரியாயிடும், இது சாப்பிட்டா குணமாயிடும் அப்படின்ற விழிப்புணர்வு யாருக்குமே வரல. அந்த விழிப்புணர்வை கொண்டு வர திருமதி மஞ்சு மேடம் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து வந்திருக்கும் ஸ்டூடெண்ட்ஸு, அவங்களோட ஊழியர்கள் அனைவருக்கும் இதை மேன்மேலும் வளர்க்கணும். இந்த சமுதாயத்தில் இதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும். இதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சி இந்த சமுதாயத்துல உலகமெங்கும் இந்த பரவி மருத்துவம், மலர் மருத்துவம், பரம்பரை பொக்கிஷம் மென்மேலும் வளரணும்னு நான் மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர் நித்யானந்தம். இப்ப பாருங்க, இந்த போட்டோ ஃப்ரேம் எதுக்கு அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம அக்ஷயன் சாருக்கும் அதே தான் வந்திருக்கு. இந்த ரெண்டு ஃப்ரேமும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நமக்கு தெரியாமல் நம்ம மேல பொறாமைப்படக்கூடியவங்க இருப்பாங்க நம்ம வாழ்க்கையில.
அப்ப எனக்கு கண்டிப்பா வேணுங்க.
இல்லைங்க, இப்ப நான் தான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், இந்த ப்ரோக்ராமில் இந்த ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக போகுதுன்னு. இல்லை, யோசிச்சுட்டு வந்தேன். இங்கே வந்ததில் இப்போ எனக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன்றதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இப்போ எனக்கு முக்கியமான ட்ரீட்மெண்ட்டு, எந்த ஒரு டாக்டருமே அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்க முடியாதுங்க. இல்லை உண்மைதானே? நான் கேட்குறேன், எந்த ஒரு டாக்டரும் ஒரு கார்டியாலஜிஸ்ட் அவர் இதயத்துக்கு அவரே ஆப்ரேஷன் பண்ணிக்க முடியாது. எனக்கு நானே கவுன்சிலிங் கொடுத்துக்க முடியாது. ஆனா எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனு இப்போ இது கொடுக்கும் போது, இப்போ நான் இதை பார்க்க இதை ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு போய் என் ஹாஸ்பிட்டல் ரெண்டு வெளியில எண்டில் மாட்டி வச்சிருவோம் போல இருக்கு. எல்லாம் பார்த்துட்டு போங்க, அப்பதான் எனக்கு பிரச்சனை வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும் தாங்க. இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இதுல எனக்கு கிடைக்குதுன்னும் போது இந்த மலர் மருத்துவத்துக்கு, இந்த பாரம்பரிய பொக்கிஷனுக்கும் மஞ்சுளா மேடம் அவர்களுக்கும் சரியான நேரத்துல சரியான விஷயத்த சரியா எனக்கு கரெக்டா கொடுத்துருக்காங்க. Thank you.
நாம உழைச்சுதான் முன்னுக்கு வருவோம். ஆனா பாக்குறவங்களுக்கு என்ன தெரியும்னா, இவ என்ன திடீர்னு முன்னுக்கு வந்துடுறாங்க அப்படின்னு தோணும். ஒவ்வொருத்தர்கிட்டயா போயிட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க முடியாது, நேரமும் இல்லை. இந்த போட்டோவை நீங்க வச்சுட்டீங்கன்னா எந்த கெட்ட எண்ணத்தோட யார் வந்தாலும் அவங்க திரும்ப வீட்டுக்கு போற வரைக்கும் நம்மள தப்பா நினைக்க மாட்டாங்க. வீட்டுக்கு போய் யோசிப்பாங்க, ஐயையோ அவனை திட்டலான்னு தானே போனோம், மறந்துட்டோமே அப்படின்னு. இந்த வேலையை இந்த போட்டோ செஞ்சிடும். தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜியோட யார் வந்தாலும் இந்த போட்டோவை தாண்டி உள்ள வரமாட்டாங்க. இதுக்கெல்லாம் பயங்கரமான டெஸ்டிமோனி இருக்கு. நிறைய விஷயங்களை மீடியா முன்னால ஓப்பனா சொல்ல முடியாது. இந்த ஒரு போட்டோ ஃப்ரேம் வச்சாலே கோட்டீஸ்வரங்களா ஆவறதுக்கான டெக்னிக் இருக்கு, அதை சொல்ல முடியாது.